இந்தியா-குவைத் உறவுகளை வலுப்படுத்தும் பிரதமர் மோடியின் வரலாற்று பயணம். 43 ஆண்டுகள் கழித்து இந்திய பிரதமர் ஒருவர் மேற்கொண்ட முதல் குவைத் பயணம் இருநாட்டு உறவுகளைத் தாண்டி இந்தியா அரபு நாடுகளின் வரலாற்று, பொருளாதார, அரசியல் நட்புறவுகளின் அடிப்படையையும் வலுப்படுத்தியுள்ளது. இந்த பயணம் இந்தியா மற்றும் குவைத் இடையேயான நெருங்கிய உறவுகளின் புதிய கட்டத்தை உருவாக்கும் முயற்சியாக பார்க்கப்படுகிறது. வரலாற்று பின்னணி. குவைத்தில் எண்ணெய் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்னரே இந்தியாவுக்கும் குவைத்துக்கும் இடையே கடல் வழி வர்த்தகம் அமல்படுத்தப்பட்டது. 1961ஆம் ஆண்டு வரை குவைத்தில் இந்திய ரூபாய் உத்தியோகபூர்வ பணமாக பயன்படுத்தப்பட்டது. குவைத் 1961ஆம் ஆண்டு சுதந்திரம் பெற்றதும் தூதரக உறவு அதிகாரப்பூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டது. இந்தியா குவைத்தில் வர்த்தக ஆணையரை நியமித்தது. மத்திய கிழக்கின் முக்கியத்துவம். இந்தியாவின் வெளியுறவுக் கொள்கையில் மாற்றம். பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்த பின் இந்தியாவின் வெளியுறவுக் கொள்கையில் மத்திய கிழக்குக்கு சிறப்பு முக்கியத்துவம் வழங்கப்பட்டுள்ளது. பிரதமர் மோடி தலைமையிலான அரசாங்கம் அரபு நாடுகளுடன் மிக நெருக்கமான உறவை வளர்த்துள்ளது. மத்திய கிழக்கு நாடுகள் இந்தியாவின் எரிசக்தி தேவைகளை பூர்த்தி செய்யும் முக்கியமான கூட்டாளிகளாக திகழ்கின்றன. குவைத் உள்ளிட்ட மத்திய கிழக்கில் உள்ள இந்திய மக்கள் தொகை இந்தியா அரபு உறவுகளின் முக்கிய தளமாக உள்ளது. 10 லட்சம் இந்தியர்கள் குவைத்தில் வாழ்கிறார்கள். குவைத்தின் மொத்த மக்கள் தொகையில் 21% இந்தியர்கள் ஆவர். குவைத் தொழிலாளர்களில் 30% இந்தியர்களே உள்ளனர். ஜூன் மாதம் குவைத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் பல இந்தியர்கள் உயிரிழந்ததையடுத்து மோடி இந்திய தொழிலாளர்களின் நலனை முன்னிலைப்படுத்திய சிறப்பு பேச்சு நடத்தியார். 2023ஆம் ஆண்டில் இந்தியா குவைத் வர்த்தக மதிப்பு 10.47 பில்லியன் டாலர். பெரும்பகுதி எண்ணெய் மற்றும் எரிவாயு ஏற்றுமதியாகும். குவைத் இந்தியாவின் எண்ணெய் தேவையில் 3% பங்களிப்பு செய்கிறது. LPG விநியோகத்தில் குவைத் நான்காவது இடத்தில் உள்ளது. மருந்து, தொழில்நுட்பம், ஜவுளி போன்ற துறைகளில் இந்தியா குவைத் வர்த்தகம் விரிவடைந்து வருகிறது. குவைத் முதலீடு $10 பில்லியன் உள்கட்டமைப்பு மற்றும் தொழில்நுட்ப துறைகளில். பாகிஸ்தானின் குறைந்த செல்வாக்கு. சமீபத்திய ஆண்டுகளில் பாகிஸ்தான் தனது சர்வதேச செல்வாக்கை இழந்துள்ள நிலையில் அரபு நாடுகள் இந்தியாவை முக்கிய கூட்டாளியாக அணுகுகின்றன. காசா போரின் காரணமாக இந்தியா இஸ்ரேலின் அணுகுமுறையையும் அரபு நாடுகளின் அங்கீகாரத்தையும் சமநிலையாக வைத்திருக்கிறது. குவைத் போன்ற நாடுகளுடன் வலுப்படுத்தப்படும் உறவுகள் இந்தியாவின் பெட்ரோ கெமிக்கல் துறையை $300 பில்லியன் மதிப்புக்கு உயர்த்தும் என கணிக்கப்படுகிறது. மோடி தலைமையிலான அரசு மத்திய கிழக்கில் தொடர்ந்து முக்கிய பயணங்களை மேற்கொண்டு உறவுகளை மேம்படுத்தும் நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளது. இந்தியா குவைத் உறவுகள் இருநாடுகளின் பொருளாதார மற்றும் புவியியல் முக்கியத்துவத்தை மேலும் வலுப்படுத்தும். மத்திய கிழக்கில் வாழும் இந்தியர்களின் நலன் இந்திய வெளியுறவுக் கொள்கையின் மையப்புள்ளியாக உள்ளதையும் இந்த பயணம் காட்டுகிறது. அரபு நாடுகளுடன் இணைந்த உறவுகள் இந்தியாவின் உலகளாவிய பொருளாதார வளர்ச்சிக்கு வழிவகுக்கும்.
நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.